இந்தியர்கள் கூகுளில் அதிகம் தேடிய சுற்றுலா இடங்கள். அட இங்க போகக்கூட தேடியிருக்காங்களே. எப்போது லீவு கிடைக்கும், எப்போது ட்ரிப் போகலாம் என்று யோசிக்கும் அளவுக்கு இன்றைய சமூகம் மன அழுத்தம் நிறைந்ததாக மாறி வருகிறது. அப்படி இந்தியர்கள் அதிகம் தேடிய இடம் எது தெரியுமா? இந்தியாவில் இளைஞர்களின் பார்ட்டி நகரமாக இருக்கும் கோவா இந்த இடத்தில் பத்தாம் இடம் பெற்றுள்ளது. இந்தியாவில் அதிகம் பனிப்பொழியும் இடங்களில் ஒன்றான காஷ்மீர் இந்த பட்டியலில் ஒன்பதாம் பிடித்துள்ளது. உலகின் பெரிய ராமர் கோவிலான அயோத்தி ராமர் இந்த பட்டியலில் எட்டாம் இடம் பிடித்துள்ளது. ஆசிய நாடுகளில் ஒன்றான இது இந்தியர்களுக்கு விசா இல்லாத நுழைவு அனுமதியை வழங்கி வருகிறது. அதனால் ட்ரிப் அடிக்க நிறை பேர் தேடியுள்ளனர். இது ஏழாவது இடம் பிடித்துள்ளது. பகுரியானியின் மர்மமான மலைகளில் பனிச்சறுக்கு முதல் ஆராக்வி ஆற்றின் கீழே ராஃப்டிங் வரை இங்கே செய்ய அத்தனை விஷயங்கள் உள்ளன. இது ஆறாவது இடம் பிடித்துள்ளது. பிங்க் நகரம் என்று அழைக்கப்படும் ஜெய்ப்பூர் ராஜாஸ்தியா பாணி கட்டிடக்கலைக்கு ஏற்றது. இந்த பட்டியலில் ஐந்தாம் இடம் பெற்றுள்ளது. கிழக்கு ஐரோப்பாவில் யூரல் ஆற்றுக்கு மேற்கே அமைந்துள்ள இது பல்வேறு நிலப்பரப்புகளை ஆராய விரும்பும் நபர்களுக்கு ஏற்றது. இது நான்காம் இடம் பிடித்துள்ளது. ஹனிமூன் செல்ல எண்ணும் நபர்கள் தொடங்கி சாகசங்களை முயற்சி செய்ய கிளம்பும் இளைஞர்கள் வரை அனைவரும் தேடி இந்த பட்டியலில் மூன்றாம் பெற்றுள்ளது. இளைஞர்கள் குதூகலமாகும் ட்ரிப் பிளான்களில் ஒன்று பாலி. அதுதான் இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அசர்பைஜான் இந்த பட்டியலில் முதல் இடம் பிடித்துள்ளது. மத்திய ஆசிய நாடுகளின் ஒன்றான இது சுற்றுலா செல்வதற்கு புகழ்பெற்றதாக மாறி வருகிறது.